ஸோ நம்ம லைவ் போடுறதுக்கான டைமும் ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு அமையலை. ஸோ அதனாலே வந்து லைவ் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு லைவ் ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட நம்மளால் போட முடியல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ அதே போல் வாங்க லைவாக பேசலாம். ஸோ லைவாக வாங்க செல்ல குட்டீஸ். நேற்று வந்து இன்னொன்று வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, அக்கா நீங்கள் சமையல் லைவ் போடுங்கக்கா அப்படின்னு நேற்று கேட்டீங்க. ஆனால் வந்து போட்டேன், கொஞ்சம் பேர் தான் வந்தீங்க, நான் நிறைய பேர் வரல. என்ன சுச்சுவேஷன் தெரியல. ஸோ நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை சுச்சுவேஷன் இருக்கும்போது உங்களுக்கு இருக்கும். ஓகே, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஓகே, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணலாமே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் செல்ல குட்டீஸ். Okay, thank you, thank you so much. So இன்னும் நம்மளோட ஆடியன்ஸு இன்னும் நிறைய வரணும், நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணோம். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க லைவாக பேசலாம். வாங்க வாங்க, தயவு செஞ்சு லைவில் இருந்தீங்களா வாங்க லைவாக பேசலாம். ஸோ லைவில் வந்து ஸ்கிப் பண்ணாத வாங்க, லைவாக பேசலாம். வாங்க செல்ல குட்டீஸ், வாங்க செல்ல குட்டீஸ்.
Hi Kavya, hi hi. என்ன பண்ணுற? நான் லைவ் தான். ஸோ உங்களை வந்து இந்த லைவில் தான் மீட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு வாங்க. எங்கே இருக்கேன்? நான் கொஞ்சம் வெளியில் வந்தேன். ஸோ அதனால் ஓகே வாங்க. புதுசாக என்ன நம்மளோட லைவை பார்த்தீங்களா? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் செல்ல குட்டீஸ்.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்படியே போட்டு கொடுத்தேன்.
அப்படியெல்லாம் போட்டு ஒன்றும் கிடையாது. அடுத்து வாங்கி போட்டு தான் முடியும். செக் பண்ணி பார்க்கணும்.
செக் பண்ணி இப்படி தான் கொடுக்கணுங்க.
காசு இருக்குன்னா வாங்கின வேலையே இருக்குது. உடனே செக் பண்ணுறதுக்கு பஞ்சர் ஓட்டுற மாதிரி உடனே வந்து உட்காந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ணுறதுக்கு உடனே பண்ணால் செக் பண்ணுறதுக்கு தான் லேட் ஆகும். காசு நம்பர் கூட ஃபோன் பண்ணுறேன். ஏழு மணிக்கு வாங்க.
நம்ம கடை நம்ம கடை கட்டு போயிடுச்சு. வந்து எங்க பக்கம் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
என்ன சவுண்டு? அது ரோட்டில் வண்டி போகுது. ஸோ அதனால் ஸோ லைவ்லேயே உங்களெலாம் மீட் பண்ண முடில, கொஞ்சம் பிஸி ஆகிட்டிங்களாட்டங்குது. லைவ் போட்டால் வரமாட்டேங்கிறீங்க. ஆனால் லைவ் போடுங்க போடுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் லைவ் போட்டால் உங்களை காணோம். ஆமாவா? நீங்கள் எந்த டைமில் வரீங்க? ஸோ உங்களை கண்டுபிடிக்கிறது தான் நான் டைமிங்னு சொல்லுவேன். வாங்க லைவாக பேசலாம். ஸோ ஈவினிங் ஆறு மணி இல்லைன்னா ஏழு மணிக்கு லைவ் வந்துடுங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்களா பன்னெண்டு ஒரு மணி அந்த மாதிரி டைமிங் வந்துடுங்க. ஓகேவா? வாங்க செல்லக்குட்டீஸ், லைவாக பேசலாம் வாங்க. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். ஆம் சரி, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
குட்டி இங்கே. வாங்க லைவாக பேசலாம் குட்டீஸ். ஓகே, குட்டீஸ் வந்து ஹோம்ஒர்க்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு இனிமேல் தான், என்ன சாப்பாடுன்னு தெரியல. கண்டிப்பாக உங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஓகே, வாங்க லைவாக பேசலாம் வாங்க. ஸோ லைவ் மட்டும் போட சொல்கிறீங்க, ஆனால் எங்கே போகிறீங்கன்னு தெரியல. லைவில் வந்து ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்க.
சாப்பிட்டியா? நான் இன்னும் சாப்பிட்லண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணலாமே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தயவு செஞ்சு லைவில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஸோ லைவில் வந்து நீங்கள் வந்தால் தான் என்னால் பேச முடியும். அதனால் நான் வந்து அமைதியாக தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஓகே, ஸோ லைவில் வாங்க. லைவில் வந்தால் தான் பேச முடியும். ஆனால் லைவு போட சொல்கிறீங்க, அக்கா லைவு போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் நீங்கள் வர்றதில்லை. லைவ் போட்டால் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்படி இருந்தால் எப்படி நாங்கள் லைவ் போடுறது? நாங்கள் மேட்டூர். லைக் பண்ணலாமே, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேட்டூர் மேட்டூர். ஓகே, ஸோ நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே.
அண்ணா எங்கே? அவங்க வந்து கேரளா போயிட்டாங்க. ஸோ இருக்கும்போது லைவ் போட்டால் ஆனால் வரமாட்டேங்கிறீங்க. இப்போ கேரளா போன வாட்டி தான் அண்ணா எங்கன்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு லைவ் போட்டால் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, ஓகேவா? நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணால் தான் என்னால் லைவே போட முடியும். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம லைவ் வந்தாலும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க.
லேப்டாப் எடுத்துட்டு.
ஆம் சரி, ஓகே ஓகே ஓகே. காவியா, என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ உங்கள் ஃபேமிலியில் எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். ஸோ தயவு செஞ்சு லைவில் வாங்க, லைவில் வந்து பேசுங்க, ஓகேவா?
என்ன பண்ணுறீங்க? நான் லைவ்ல தான் இருக்கிறேன், வாங்க பேசலாம் வாங்க. ஓகே செல்ல குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல சந்திக்கலாம். பாய்.